வணக்கம் மக்களே, தமிழக மக்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தகவல் வந்திருக்கு. இலவச வேட்டி சேலை குறித்து தமிழ்நாடு அரசு முக்கிய அப்டேட் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க மக்களே. தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையொட்டி ஆண்டுதோறுமே ரேஷன் கடைகளின் மூலயமாக இலவச வேட்டி சேலைகள் கொடுக்கப்படும். அதனுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு கூட பொங்கல் பரிசு தொகையும் கொடுக்கப்படும் மக்களே. இந்த ஆண்டுமே பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் கொடுக்கப்பட இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. இதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது குறித்து அமைச்சர் காந்தி விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் விலையில்லா வேட்டி சேலை திட்டத்தினை உற்பத்திக்கு தேவையான தரமான நூல்கள் மூலயமாக பொங்கல் 2025ற்கு, அதாவது 177.64 லட்சம் எண்ணிக்கையிலான சேலைகள் மற்றும் 177.22 லட்சம் எண்ணிக்கையிலான வேட்டிகள், 2391 எண்ணிக்கையிலான கைத்தறிகள் மூலயமாக தயாராகி கொண்டிருப்பதாக தகவல் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல இதற்காகவே விசைத்தறிகள் வாயிலாக தமிழ்நாட்டில் உள்ள கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மட்டுமே உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மக்களே. அவை பல்வேறு தரப்பு பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொள்முதல் செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பொங்கல் நாளன்று வழங்குவதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது. இது ரொம்ப ரொம்ப தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சி அளிச்சுட்டு வருவதாக தகவல் வந்திருக்கு. அதே போல குறிப்பாக மாதந்தோறுமே விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டு போலியாக வெளி மாநிலங்களில் தயாரிக்கப்பட்ட கைத்தறி ரகங்கள் விற்பனை நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் தடுக்கப்பட்டுள்ளது அமைச்சர் காந்தி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலயமா பொங்கல் பண்டிகையின் போது தரமான இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் அப்படின்றதையும் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. ஜனவரி முதல் வாரத்தில் தொடக்கத்திலிருந்து தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நாட்கள் கிட்ட நெருங்க நெருங்க தான் எப்போ தேதியிலிருந்து வழங்க போறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும் மக்களே. சர்க்கரை, அரிசி, ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலை கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கும். அதனால் இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலயமா ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.